HELLO TNPSC OFFICERS, நம்ம ஆல்ரெடி இந்திய அரசியலமைப்பின் வரலாறு ரிலேட்டடான வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அது பிளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தது ஒரு ரீகேப் பார்த்துக்கலாம். இது எல்லாமே அந்த சட்டங்கள், ஒவ்வொரு சட்டங்களுக்கு அப்புறம் வந்த மாற்றங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஒழுங்குமுறை சட்டம் வீடியோ போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது சட்டம், பிட் இந்தியா சட்டம். பிட் இந்தியா சட்டம் ஆக்சுவலாக இந்த பிட் இந்தியா ஆக்ட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் கொண்டு வந்திருப்பாங்க. அங்கே பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டராக இருந்த சர் இளைய பிட் அப்படிங்கிறவருடைய நேமில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் இது. இந்த சட்டத்தின்படி இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, வணிகம் ரிலேட்டடாக தனியாகவும் அரசியல் ரிலேட்டடாக தனியாகவும் தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக பிரிச்சுருவாங்க. வணிகம் தொடர்பான நடவடிக்கைகளை வந்து இயக்குநர்கள் நீதிமன்றம் வந்து கண்காணிப்பாங்க. அதாவது வந்து கவுன்சில் ஆஃப் டைரக்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வந்து கட்டுப்பாட்டு வாரியம், கண்ட்ரோல் போர்டு வந்து அரசியல் ரிலேட்டடான விஷயத்தை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. இந்தியாவில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த நிறுவனங்கள் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவை வந்து இந்தியாவில் பிரிட்டிஷ் உடைமைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைப்பாங்க, சரிங்களா? அது போக ஆளுநர் குழுக்கள் வந்து சென்னையிலையும் பம்பாயிலையும் அவங்க வந்து தனித்தனியாக அமைச்சிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் மேலான கருத்துக்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.